அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் நிலக்ஷி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, இலங்கை மக்கள் புதிய யுகத்துக்குள் பிரவேசம், சீன இலங்கை நம்பகமான நண்பன் தூதுவர் கி ஷெங்கோங் கூறுகின்றார் என்ற தலைப்பில் செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், சீன இலங்கைக்கு நம்பகமான நண்பனாகவும் நம்பகமான பங்காளியாகவும் உள்ளது. வெற்றிகரமான ஜனாதிபதி தேர்தலுக்கு இலங்கை இருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை மக்கள் தற்போது ஒரு புதிய யுகத்துக்குள் பிரவேசித்துள்ளதுடன் தமது வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை எழுதுகின்றனர் என்று சீன தூதுவர் கி செங்கோங் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது தியாக தீபம் திலீபனின் 37வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிப்பு, ஊர்தி பவனிகள் பறவை காவடிகள் வந்தும் அஞ்சலி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இந்திய அரசிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து 12 தினங்கள் நீராகாரமின்றி அகிம்சை வழியில் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது ஆண்டு நினைவேந்தல் நாளின் பிரதான நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை நல்லூரில் தியாக தீபம் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவின் ஏற்பாட்டில் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, விசாரணையை ஏன் அரசு புலனாய்வு பிரிவினரிடம் திசை திருப்பினார்கள்? தனிப்பட்ட குழுவின் தேவைக்காக செய்யப்பட்ட சதி திட்டமே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஷானி அபேவர்த்தன தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தனித்து மேற்கொள்ளப்பட்ட தோன்றதல்ல, தனிப்பட்ட குழு ஒன்றின் தேவைக்காக முன்னதாகவே ஒருமித்த திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட சதி திட்டம் என்பதை எம்மால் உறுதியாக கூற முடியும். ஜனாதிபதி ஒருவரை ராணுவ தளபதியையும் அரச புலனாய்வு பிரிவினரும் தவறாக வழிநடத்தியுள்ளனர். இதற்கு புதிய அரசாங்கத்தில் நீதி கிடைக்கும் என நம்புகின்றேன் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ரணில் சஜித் சேர்ந்து கூட்டணிக்கு தயார், இணைந்தால் வெற்றி பெறலாம், சந்திப்புகள் ரகசியமானது என்கிறார் ஆசுமாரசிங்க என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரை ஒன்றிணைப்பதற்காக கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ரணில் விக்ரமசிங்கவின் பாராளுமன்ற ஆலோசகருமான ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சியுடன் சஜித் தரப்பு ரகசிய பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் உள்ள செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் குழுவினருக்கிடையே ரகசிய பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது.
அடுத்த செய்தியாக தேர்தல் கூட்டணி குறித்து இடைவிடாத சந்திப்புகள், ரணில் தலைமையில் மந்திர ஆலோசனை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பாராளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் குழுக்களும் ஒரே கூட்டணியில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நெல் விவசாய உர மானியம் 25,000 ரூபாவாக உயர்வு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பெரும்போகத்தில் நெல் விவசாயிகளுக்கு 2024 தொடக்கம் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள் ஹெக்டேருக்கு 25,000 ரூபாய் உரமானிய கொடுப்பனவை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இந்த அரசு கவிழ வேண்டும் என எவருமே நினைக்க கூடாது, உதய கம்மன்பில கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தற்போதைய அரசாங்கம் வீழ்ந்துவிட வேண்டும் என்று எவரும் நினைக்க கூடாது என்று பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக காலி முதல் திடலில் வாகன கண்காட்சி நடத்தி மக்களை ஏமாற்றும் அரசாங்கம், தயாஸ்ரீ ஜெயசேகர குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக அரசு அதிகாரிகள் பயன்படுத்தி மீண்டும் ஒப்படைத்துள்ள வாகனங்களை காலி முகத்திடலில் நிறுத்தி கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கின்றனர். இவை அமைச்சர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் அல்ல. இந்த வாகனங்கள் தேவையில்லை எனில் அவற்றை குத்தகைக்கு வழங்கி அல்லது விற்பனை செய்ய வேண்டும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை நடத்தியோருக்கு இராணுவ புலனாய்வு பிரிவு நிதியுதவி வழங்கியதா என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் அதன் பின்னர் இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் இயக்குனர் ஷானி அபயசேகர அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக 30 முதல் அக்டோபர் 7ஆம் தேதி வரையில் தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்க முடியும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பாராளுமன்ற தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் தபால் மூல வாக்களிப்புக்கு இம்மாதம் 30ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வரையில் விண்ணப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சஜித்துடன் ஜீவன் இணைய எதிர்ப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணி கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக குஸ் போதைப் பொருளுடன் பிரித்தானிய பிரஜை கைது, 44 கோடி ரூபாய் பெறுமதி என்ற தலைப்பில் உள்ள செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் 44 கோடி ரூபாய் பெறுமதியான குஸ் கஞ்சா போதைப் பொருளுடன் பிரித்தானிய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ரணிலுக்கு உயர் பதவி, நாட்டை விட்டு வெளியேறுவார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஐக்கிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து குருசாமி விலகல், காரணங்களை விளக்கி மனோவுக்கு கடிதம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து குருசாமி விலகியுள்ளார். இது குறித்து கட்சியின் தலைவர் மனோ கணேசனுக்கு அவர் நேற்று கடிதம் அனுப்பியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்த செய்தியாக ஜேவிபிக்கு இப்போது ஆட்சி வந்தது எப்படி, சந்திரிகா கூறுவது என்ன என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக 1956ஆம் ஆண்டில் பண்டாரநாயக்க புரட்சி நடந்திருக்காவிட்டால் இன்று ஜேவிபியினருக்கு ஆட்சி வந்திருக்க முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. தமிழ் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியம் என்ற தலைப்பினூடாக ஆசிரியர் செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் பிரதான அரசியல் கட்சிகள் உட்பட சகல தரப்பினரும் தீவிர கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பாராளுமன்றத்தை கலைத்திருந்தார். மக்கள் ஆணையையும் பாராளுமன்றம் திருப்திப்படுத்தியிருந்தமையும் இதன் கலைத்ததாக ஜனாதிபதி விளக்கம் அளித்திருந்திருந்தார். தற்போது பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற நிலையில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பில் நேற்று முன்தினம் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, மக்கள் ஆணையுள்ள பாராளுமன்றம் அவசியமாகும். கடந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திருப்திப்படுத்தியதாக அமைந்திருந்தது. அதனால் தான் பாராளுமன்றத்தை கலைத்தேன். எமது கொள்கையின் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றம் தோற்றம் பெற்றதால் தற்போதைய வெற்றி முழுமையாக பெறும் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி உரையில் பாராளுமன்றத்தை நாம் கைப்பற்ற வேண்டும் எனும் தொனி எழுகின்றது. தேசிய மக்கள் சக்தியினர் பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்று ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று செயற்பட்டு வருகின்றனர். ஜனாதிபதி இதனை குறிக்கும் வகையிலே தனது உரையை ஆற்றியிருந்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது வாக்குறுதிகளுக்கும் யதார்த்தங்களுக்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்த வேண்டிய பாரிய சவால் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செவ்வாய்க்கிழமை இரவு பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு 2 மாதங்களுக்குள் பாராளுமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். பொது தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் என அரசாங்க அறிவித்தல் தெரிவிக்கிறது. ஒன்பதாவது பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி திசாநாயக்கவின் கட்சி 3 ஆசனங்களை மட்டுமே கொண்டுள்ள நிலையில் உடனடியான தேர்தல் ஆட்சியை சுமூகமாக முன்னெடுத்துச் செல்வதற்கான இடத்தை அவருக்கு வழங்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் 225 உறுப்பினர்கள் கொண்ட சபையில் 3 உறுப்பினர்கள் மட்டுமே இருந்ததால் முழு அளவில் அமைச்சரவையை நியமிப்பது அவருக்கு கடினமாக உள்ளது. அவர் பிரச்சாரத்தின் போது பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்தப்போவதாகவும் உறுதி அளித்திருந்தார். பாராளுமன்றத்தின் 5 ஆண்டு பதவிக்காலம் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதமே முடிவடையவிருந்த நிலையில் சிறிய அமைச்சரவை ஒன்றை நியமித்த பின் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை நாடு படு மோசமான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த 2 நாட்களில் நாட்டை வழிநடத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான சர்வஜன வாக்கெடுப்பாக ஜனாதிபதி திசாநாயக்கவின் வெற்றியானது நோக்கப்படுகிறது என்ற செய்தியே தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியாக அமைந்திருக்கின்றது. ஈராக்கில் பெண்ணொருவர் உட்பட 21 பேருக்கு தூக்கிலிட்டு மரண தண்டனை நிறைவேற்றம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, ஈராக்கில் பெண்ணொருவர் உட்பட 21 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் நேற்று முன்தினம் புதன்கிழமை மாலை அறிவித்துள்ளனர். அவர்களில் அநேகர் மீது தீவிரவாத குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இது ஈராக்கில் கடந்த பல வருட கால பகுதியில் ஒரு நாளில் அதிகளவு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்ட சம்பவமாக உள்ளது. 11 தீவிரவாதிகளுக்கும் நீதி அமைச்சை சேர்ந்த குழு ஒன்றின் மேற்பார்வையின் கீழ் நஜிரியாஜ் நகர் சிறைச்சாலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக ஈரானிய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டபடி மேற்படி பெண் IS தீவிரவாத குழுவில் அங்கம் வகித்து 2019ஆம் ஆண்டு அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களின் போது நபர் ஒருவரை கொன்றதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. அத்துடன் மேற்படி தண்டனை நிறைவேற்றத்துக்கு உள்ளானவர்களின் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக குற்றச்சாட்டுக்குள்ளான இளைஞர் ஒருவரும் உள்ளடங்குகின்றார். இந்த மரண தண்டனைகள் எப்போது நிறைவேற்றப்பட்டது என்பது குறித்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் சில வட்டாரங்கள் அவர்களுக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கின்ற நிலையில் வேறு சில வட்டாரங்கள் அவர்களுக்கு கடந்த புதன்கிழமை தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக கூறுகின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது கடுமையாக தாக்கப்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்யா தயங்காது, புடின் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யா மீது தீவிர தாக்குதல் நடத்தப்படுமானால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்யா தயங்காது என்று ஐரோப்பிய நாடுகளுக்கு ஜனாதிபதி புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக காணப்படுகின்றது. 147 வருட டெஸ்ட் வரலாற்றில் கமிந்து புதிய உலக சாதனை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, டெஸ்ட் கிரிக்கெட்டில் 147 வருட வரலாற்றில் உலக சாதனை ஒன்றினை இலங்கை துடுப்பாட்ட வீரர் கமிந்து மெண்டிஸ் படைத்துள்ளார். நியூசிலாந்துக்கு எதிராக காலை சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்று வியாழக்கிழமை ஆரம்பமான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அரைச்சதம் குவித்ததன் மூலமே அவர் புதிய உலக சாதனையை படைத்தார். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்த இலங்கை முதலாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட்டுகளை இழந்து 306 ஓட்டங்களை பெற்று பலமான நிலையில் இருக்கின்றது. இலங்கையின் முதலாவது இன்னிங்ஸ் ஆட்டம் இழக்காமல் 51 ஓட்டங்களை பெற்ற கமிந்து மெண்டிஸ் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறிமுகமானது முதல் இதுவரை விளையாடிய 8 டெஸ்ட் போட்டிகளிலும் 9 தடவைகள் 50க்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றதன் மூலம் உலக சாதனையை அவர் நிலைநாட்டினார். டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் ஒருவர் தனது முதல் 8 டெஸ்ட் போட்டிகளிலும் 50 ஓட்டங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட ஓட்டங்களை 9 தடவை பெற்றிருப்பது இதுவே முதல் தடவையாகும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவுக்கு புதிய சிக்கல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோத உள்ள இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது முதல் 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை அறிக்கை வெளியாகியுள்ளது. இதனால் இரண்டாவது போட்டி இதனால் இரண்டாவது போட்டியாகவும் வாய்ப்புள்ளது. அப்படி நடந்தால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என கிரிக்கெட் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பேப்பரான தமிழ் மிரரின் இ பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. இஸ்லாத்தை அவமதித்ததற்கு எதிராக வழக்கு நவம்பர் 14ஆம் தேதி தீர்ப்பு என்ற தலைப்பினூடாக பிரதான செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக துபலபே சேன அமைப்பின் தலைவர் கலபத்த ஆட்சி ஞானசீர சேரர் இஸ்லாமத்தை அவமதித்ததாக கூறி அவருக்கு எதிராக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பை நவம்பர் 14ஆம் தேதி வழங்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். முறைப்பாட்டில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் முன்வைக்கப்படாத நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுதலை செய்யுமாறு சிரேஷ்ட சட்டத்தரணி காமினி அல்விஸ் நீதிமன்றத்தில் கோரினார். 2016 ஜூலை 8ஆம் தேதி அன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இஸ்லாம் தொடர்பான அறிக்கை மத நல்லிணக்கத்தை மீறுவதாகவும் அதன்படி குற்றச்சட்டத்தின் 291வது பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய குற்றம் இழைக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். இரு தரப்பினரின் வாதங்களையும் பரிசீலித்த நீதவான் நவம்பர் 14ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று உத்தரவிட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம், முக்கிய புள்ளிகள் கைதாகலாம், புதிய விசாரணைக்கு தயாராகிறது அனுர அரசு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் புதிய விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணைகளின் அறிக்கைகளை கருத்தில் கொண்டு புதிய விசாரணையை புதியதொரு குழுவினூடாக மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவ்வாறான விசாரணையை நடத்துமாறு பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மானியம் அதிகரிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. 2024 தொடக்கம் 2025 பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உர நிவாரணத்தை அக்டோபர் 1ஆம் தேதி ஹெக்டேருக்கு 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாய் வரையில் அதிகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக திலித்துடன் இணைந்தார் திலும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தாயக மக்கள் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக எரிபொருள் கையிருப்பில் உள்ளது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இந்நாட்டில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்தனர். மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் வினைத்துறனுடன் முன்னெடுப்பதற்கு அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அடுத்த வருடத்துக்கு தேவையான எரிபொருளையும் பெற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த செயற்பாடு ஜனாதிபதி என்ற வகையில் தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்கக்கூடியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தலை நடத்த குறுகிய காலம், தேர்தல் ஆணையாளர் சுட்டிக்காட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், பொது தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தேர்தலை நடத்துவதற்கு தமக்கு மிக குறுகிய கால அவகாசமே கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தியாகதீபன் திலீபனின் 37வது நினைவு தினம் நேற்று என்ற தலைப்பில் செய்தி காணப்படுகின்றது. ஈழத்தமிழ் மக்களுக்கு 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் வியாழக்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக குருசாமி ராஜினாமா, புதிய செயலர் பரணி, ஜனநாயக மக்கள் முன்னணியில் மாற்றங்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலர் பதவியிலிருந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழு உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலகுவதாக KT Gurusamy அறிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி இன்று ஆரம்பம், அக்டோபர் 6 நிறைவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு சர்வதேச புத்தக கண்காட்சி ஆரம்பமாகியுள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதி வரையில் 11 நாட்கள் நடைபெற உள்ளது. இலங்கை புத்தக பதிப்பாளர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இக்கண்காட்சி 25வது தடவையாக நடைபெறுகின்றது. புத்தக கண்காட்சியின் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திறந்து வைக்கும் வகையில் இந்த கண்காட்சிக்காக சுமார் 400 கூடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் புத்தக கண்காட்சியை தவிர புத்தகங்கள் வெளியிடுவதுடன் இந்த விழாக்கள் கலாச்சார பாடல் கச்சேரிகள் நடைபெறும் என இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமந்தா இந்திரவீரா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பாராளுமன்ற கலைப்பால் 85 பேருக்கு பென்ஷன் இல்லை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக 85 வரையான புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவுக்கான உரிமை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் 5 வருட சேவை காலத்தை பூர்த்தி செய்யும் உறுப்பினர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் 45,000 ரூபாய் என்ற அடிப்படையில் ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்படும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக குஸ் போதைப் பொருளுடன் பிரித்தானிய பிரஜை கைது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. உள்ளூர் பெறுமதியின் பிரகாரம் 43,64,80,000 ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருளுடன் 21 வயதான பிரித்தானிய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் தாய்லாந்து பேங்காக் நகரில் இருந்து நேற்றைய தினம் காலை 9:35 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக விவசாயிகள் மீனவர்களுக்கு நிவாரணம், திரைசேரிக்கு ஜனாதிபதி பணிப்புரை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக 2024ஆம் ஆண்டு மற்றும் 2025ஆம் பெரும்போகத்தில் நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக திலித் பிளஸ் திலும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தொழிலதிபர் திலித் ஜெயவீர தலைமையிலான மௌபிம ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம வியாழக்கிழமை நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இனப்பிரச்சினை தீர்வுக்காக இணைந்து செயற்பட தயார், ஜனாதிபதி கூறியுள்ளதை வரவேற்கிறார் சுமந்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி தமிழன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக விபத்தில் இளம் தம்பதி பலி என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அங்குரச சியாமலகுட பிடபெத்திர வீதியில் பொபகொட சந்திக்கை அருகில் புதன்கிழமை மாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை ஆசிரியர் ஒருவரும் அவரது கணவரும் உயிரிழந்துள்ளனர் என அங்குரச போலீசார் தெரிவித்தனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இலங்கையில் முதலீட்டுக்கு சவுதியின் ஒத்துழைப்பு தேவை, அமைச்சர் விஜித ஹெரத் வலியுறுத்துவ தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் சுற்றுலாத்துறை மற்றும் ஹம்பாந்தோட்டை பிரத்யேக மருத்துவ வலயம், தொழில்நுட்ப வளாகங்கள், மட்டக்களப்பு பெப்ரிக் வளாகம், கொழும்பு துறைமுக நகர் மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் போன்றவற்றின் அபிவிருத்தி செயற்பாடுகளில் முதலீடுகளை செய்ய சவுதி அரேபியாவின் உறுதியான ஒத்துழைப்பை கோருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தமிழன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்த செய்தியாக லஞ்சம் வாங்கிய புலனாய்வு பிரிவினருக்கு விளக்கமறியல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தில் மணல் வியாபாரி ஒருவரிடம் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் லஞ்ச அல்லது ஊழல் பற்றிய சான்றிதழ்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட விசேட புலனாய்வு பிரிவினை சேர்ந்த 2 பேரையும் 14 நாட்கள் விளக்கமறியல் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் வியாழக்கிழமை உத்தரவிட்டிருந்த செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழ் மிரர் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லட்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.